Hello guys, welcome to படிப்பாளி-EDUCATION. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்தோடைய இன்பத்தமிழுங்கிற லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏற்றத்தாழ்வற்ற, அதாவது ஏற்றமாக தாழ்வமாக வந்து என்ன அமைய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமூகம் அமைய வேண்டும். ஓகே, நான் அதில் வந்து ஆன்சர்ஸ் குறிச்சிருக்கேன் பாருங்கள். ஆ ஆப்ஷன் சமூகம் வந்து இது பண்ண வேண்டும். அடுத்து வந்து நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஷாக இருக்கும். அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சவங்களுக்கு எப்படி இருக்கும், டயர்டாக தானே இருக்கும். அதான் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்த களைத்தவர்களுக்கு டேஷாக இருக்கும், அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. ஆ ஆப்ஷன். ஓகேவா, அதாவது பி. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தமிழையும் எங்களையும் கூட்டி எழுதும் போது தமிழங்கள் அப்படின்னு வருமா? அது வராது, ஏன்னா தமிழ் எங்கள்னு தான் வரும். அப்போ ஆ ஆப்ஷன் தமிழ் எங்கள். ஓகேவா, அதாவது பி. அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. அமுது கூட்டல் என்று. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. ஆ பி ஆப்ஷன். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, அதாவது செம்பயிர், அது ரெண்டையும் பிரித்து எழுதணும்னா செம்மை கூட்டல் பயிர். செம் கூட்டல் பயிர்னு வராது, அதனால் செம்மை கூட்டல் பயிர். ஏன்னா அது வந்து நம்ம சொல்லும் போதே வந்து நம்ம தப்புன்னு தெரியும். ஓகே, அடுத்து நம்ம பொறுத்துக்க போகலாம். ஓகே, பொறுத்துக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே விளைவுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விளைவுக்கு நீர், ஆ ஆப்ஷன் குரில். ஓகேங்களா. அடுத்து செகண்ட் ஒன் அறிவுக்கு. அறிவுக்கு வந்து தோல், நெடில், பி. ஓகேங்களா. அடுத்து இளமைக்கு. இளமைக்கு வந்து பால், இ ஆப்ஷன். ஓகே, அடுத்து புலவர்க்கு. புலவர்க்கு வந்து வேல், இ ஆப்ஷன் நெடில். ஓகேங்களா, அவ்வளோதான். ஓகே, நம்ம அடுத்து ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுகன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் பாஸ் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. நம்ம குருவினா போகலாம். ஓகேங்களா. குருவினால் ஃபஸ்ட் ஒன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா, பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் அமுதம், நிலவு, மனம் ஆகியவையாகும். அதாவது பாரதிதாசனுக்கு அமுதம், நிலம், மனம் அப்படின்னு வந்து பெயர்கள் சூட்டி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஷின் வந்து நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? அதாவது நம்ம தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் தமிழை உயிரோடு ஒப்பிடுவோம். ஏனென்றால் உயிர் உள்ளவரை தான் உடலுக்கு மதிப்பு, அதுபோல் தமிழுள்ளவர்களை தமிழனுக்கு மதிப்பு. புரியுதுங்களா? பார்த்தீங்களா எப்படி ஒரு எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ஆறாயிரத்து கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஓகே, இந்த கொஷின் நல்லா பாயிண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? நாங்கள் உயிரோடு ஒப்பிடுகிறோம். ஏன்னா உயிர் இருக்க வரைக்கும் தான் தமிழ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்து சிறுவினா போகலாம். இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இன்பத்தமிழ் பாடல் இருக்குங்க இல்லையா, அதில் நம்மளுக்கு பிடித்த ரெண்டு அடிகள் எழுத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எக்ஸாம் கொஞ்சம் ரொம்ப ஈஸிங்க. படித்ததில் ரெண்டு கொஷின் எழுதுனா போதும். ஓகே, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். ஓகேங்களா? அதாவது நம்ம போயமில் இருக்கிற ரெண்டாவது மனப்பாட பாடலில் இருக்க ரெண்டு லைன். ஓகேங்களா? அவ்வளோதான். வெரி ஈஸியாக இருக்குங்க, அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஓகே, அடுத்த கொஷின் போகலாமா? விளைவுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வாசிக்கிறேன். விளைவுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? ஆன்சர், நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்வதற்கு ஆதாரமாக விளங்குவது நீராகும். அத்தகைய நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றங்கரையில்தான் மனித நாகரிகம் வளர்ந்துள்ளது. இதுவே விளைவுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு ஆகும். நீங்கள் பாஸ் பண்ணி கூட வந்து எழுதிக்கலாம், இல்லாட்டி படிச்சுக்கலாம், அவ்வளோதான். சிந்தனை வினா நம்மளுக்கு தேவையில்லை. அப்படி தேவை உங்களுக்குன்னா நீங்கள் பாஸ் பண்ணி அதை எழுதிக்கோங்க, இதில் எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you guys. அவ்வளோதான், இதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, நம்ம இந்த இன்பத்தமிழுங்கிற பாடத்தை முடிச்சாச்சு. உங்களுக்கு அப்படி லெசன் அந்த மாதிரிலாம் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?